இந்த படம் பார்க்கணுன்னு சரவணன் வந்து ஒரு ஆறு மாதம் என்னை தொடர்ச்சியாக கேட்டு இருந்தார் நான் வந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்தேன் ஏன்னா சசி சார் சரவணன் ஏற்கனவே உடன்பிறப்பே பயங்கர பாச மழையாக இருக்கும் இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நான் தள்ளி போட்டுட்டே இருந்தேன் ஒரு நாள் வந்து எல்லோரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்க்கலான்னு முடிவு பண்ணி அந்த படம் போட்டோடனே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டென் ஃபிஃப்டின் மினிட்ஸ் வந்து அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்தது சசிகுமார் லுக்ஸ் வந்து ஸ்டாண்டிங்காக இருந்தது போ போக போக அந்த படத்தில் வந்து வர சீன்ஸும் அதில் இருக்கிற பர்ஃபார்மன்ஸும் வந்து பயங்கர கனெக்டடாக இருந்தது ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பயங்கர அதிர்ச்சிகரமாக இருந்தது பார்க்குறதுக்கு ஸ்டில் நான் வில்லேஜ்லேயே இருந்திருந்தால் கூட எனக்குமே இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டிங்காக இருந்தது ஓ எது நல்ல படம்னு நான் சொல்லுவேன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற படமோ பெரிய ஹீரோ படமோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணுற படமோ கிடையாது ஒரு ஹியூமனை வந்து பெட்டர் ஹியூமன் பீயிங்காக மாற்றுற அல்லது மாற்ற முயற்சி பண்ணுற படங்கள் தான் நல்ல படங்கள்னு நான் சொல்லுவேன் நந்தன் வந்து நம்மளை பெட்டர் ஹியூமன் பீயிங்காக மாற்ற முயற்சி பண்ணது இது வந்து உராசரணன் வந்து பத்திரிகை தொழில்தான் வந்திருக்காருன்றதுக்காகவோ சசிகுமார் சார் வந்து பொருட்காட்சியில் வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு நல்ல இல்லை இந்த படம் நல்ல படம் அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி